அதாவது இறை சக்தியை மலையில் போய் தேடுறோம், மலை மேலே கோயிலை கட்டி வச்சுருக்கோம். மலையில் ஏறி போய் அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தோன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை உண்டாயிருது, வியாபாரம் நடக்கிறது வியாபாரம் நடக்குதுங்கிறோம். இறையாற்றல் அந்த கோயில்லையும் இருக்குது, நமக்குள்ளேயும் இருக்குது. நமக்குள்ளே உள்ள கார்பன் டை ஆக்சைடு வெளியே போய் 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 ஆக்சிஜன் நிறைஞ்சிட்டா நம்மளே தெய்வ நிலையில் இருக்கோம், விருட்டு சார்ஜ் ஆயிடுறோம். ஸோ படி ஏறி போயில மூட்டு கை காலெல்லாம் ஆட்டி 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 வரையில அங்கங்கே உள்ள கார்பன் டை ஆக்சைடெலாம் நம்ம யோகா தானே பண்ணுறோம், இப்படி சுற்றி இல்லைல்ல இங்கே உள்ள சேர்த்துருக்க ஆக்சிஜனை கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுறோம்.
நல்லா வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும்.
படி ஏற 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 மேலே போயிட்டு நடந்து போய் முடிக்கையில் ஃபுல்லாக உடம்புல ஆக்சிஜன் இருக்கும். இந்த ஆக்சிஜன் நிறைந்த உடம்போட ஒரு ஒரு கல் சிலையும் அருள் இருந்தது, அதுக்கிட்ட இன்றைக்கி விருட்டு சார்ஜ் ஆயிடுறோம். சும்மா கீழே போகையில் நம்ம ஆல்ரெடி வெறும் கார்பன் டை ஆக்சைடாக இருக்க உடம்புல அது வந்தும் பிரயோஜனம் இல்லை. அதனால் மலையில் உள்ள ஸ்தலங்களுக்கு போகையில் முடிஞ்ச அளவு நடந்து ஏறி போய் கும்பிட்டா நல்லதே ஒழிய கார்லேயோ விஞ்சிலேயோ ஏறி போய் கும்பிட்றதுல பெரிய பெரிய புண்ணியங்கள் கிடைக்கிறது இல்லை. நம்மளே நிறையா ஞானிகள் சொல்லுவாங்க, நடந்து போய் சாமியை கும்பிட்டீங்கன்னா சாமி உங்கள்கிட்ட வருது, பஸ்ஸில் போய் கும்பிட்டா நீங்கள் சாமிகிட்ட போகணும்பாங்க.
நிச்சயமா.
இந்த ஞானமே என் உடம்புல ஆக்சிஜன் நிறைஞ்சிட்டா நான் நானே பியூர், நம்ம jesus உடம்பு முழுவதும் ஆக்சிஜனாக இருக்கிறதுனால அதை பரி பரிசுத்தாவிங்கிறோம். இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் போக்குங்கிறோம். நம்ம நடந்து நடந்து ஏறி வந்தோம்னா நம்ம எவ்வளவு தப்பு பண்ணியிருந்து கெடுதலாக சேர்த்து வச்ச கார்பன் டை ஆக்சைடு வெளியே போய் உடம்பு முழுவதும் மூச்சு வாங்கி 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 ஆக்சிஜன் நிறைஞ்சிருச்சுன்னா நம்ம உடம்பை புனிதராயிருது. அந்த நிலையில் ஒரு கோயிலில் போய் எனக்கு குழந்தை இல்லை வேணும்னு கேட்டவுடனே உடனே நம்மளுடைய எண்ணங்கள் பதிவாகி அது உண்டாக்கிடுது. ஸோ இதை தியானம்ங்கிறதும் அதைத்தான் சொல்கிறோம், நல்ல எண்ணங்களோடு இருக்கணுங்கிறத அதைத்தான் சொல்கிறோம். நல்ல எண்ணங்கள் இன்றைக்கி இல்லை, ஒரு மலை ஏறி போனோம்னாலே நம்மளே அந்த அந்த மொமெண்ட்டுக்கு பியூரிஃபை பண்ணிக்கிறோங்கிறதான். நடந்து மலையில் உள்ள கடவுளை பார்க்க போகிறோம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா kollimalai மேலே உள்ள முனியாண்டி கோயிலுக்கு வந்திருக்கோம். அவ்வளோ படி ஏறி வரையில கிட்டத்தட்ட ட்ரெக்கிங் சர்வீஸ்னு போகிறோம்ல, அவங்க போய் இந்த ட்ரெக்கிங்னு மலைக்குள்ள ஏறுறவங்கள எந்த சாமி கோயிலை கும்பிடுறதில்ல, ஏறி இறங்கவுமே அவங்க புனிதர் ஆயிடுறாங்க. ரத்தத்தில் ஆக்சிஜன் நிறைஞ்சிருது. அவங்களுடைய பழைய பதிவுகளாக உள்ள கார்பன் டை ஆக்சைடெலாம் வெளியே போக போக பிறவி கர்மாலாம் போயிடுது. இதுக்காக தான் மலை மேலே போய் ஏறி கும்பிட்றோம். இது எல்லா மக்களும் இறைவனை நேசிக்கையில் எந்த அளவுக்கு நடந்து போய் கும்பிட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. மலையில் போனால் இன்னும் ஏறி போகிறது இன்னும் விசேஷம். அனைவரும் இதை பண்டு பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
நன்றிங்கய்யா.